அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பச மத்தேயு நற்செய்தி நூல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டான். அதற்கு அவன் பேசாமல் இருந்தான். அன்புக்குரியவர்களே, இந்த நிகழ்ச்சி நமக்கு நன்றாக தெரியும். பரலோக ராஜ்யத்தை ஒரு கல்யாண நிகழ்வுக்கு ஒப்பிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார். அநேக மக்களை முன்குறித்து அழைக்கிறார். ஆனால் அந்த மக்கள் வர மனதில்லாத மக்களாய் சாக்கு போக்கு சொல்லி அந்த இடத்தை விட்டு விலகி விடுகிறார்கள். இன்றைக்கும் அநேக நேரங்களில் ஆண்டவருக்கு அடுத்த காரியங்களை யோசிக்கும் பொழுது நமக்கும் இந்த சாக்கு போக்கு வருவது என்பது இயல்பு. கிறிஸ்து இல்லாத கிறிஸ்துமஸை கொண்டாடுவோம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நிலைதான் இன்றைக்கு காணப்படுகிறது. என் ஆண்டவருடைய அழைப்புக்கு செவிமடுக்க மறுத்த மக்களை குறித்து ஆண்டவர் வருந்துவதை காட்டிலும் அவர் மற்ற மக்களை தகுதிப்படுத்த விரும்புகிறார். மற்ற மக்களை அழைத்து வந்து இந்த கல்யாண சாலை, விருந்து சாலை மக்களால் நிரப்பப்பட வேண்டும், பரலோக ராஜ்யம் இறை மக்களால் நிரப்பப்பட வேண்டும் என்பதை அங்கே மையப்படுத்துகிறார். ஆகவே தான் கேட்கிறார், மக்கள் எல்லாம் வந்ததற்கு பின்பதாக ஒரு கேள்வி, சிநேகிதனே. அங்கு வந்த மக்களை புறம்பான வார்த்தையை சொல்லவில்லை, சிநேகிதனே என்று சொல்லுகிறார். நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கே எப்படி வந்தாய்? அன்புக்குரியவர்களே, ஒவ்வொன்றுக்கும் ஒரு வரையறை இருக்கிறது. என் ஆண்டவர் வழி அருகே இருக்கிற மக்களை அழைத்தார் என்று சொன்னாலும் கூட அந்த அழைப்புக்கான ஒரு வஸ்திரம் அவசியம், உடை அலங்காரம் அவசியம். அதை கொண்டு வந்திருப்பார்கள். ஆனால் இங்கே அவன் அந்த வஸ்திரம் இல்லாதவனாய் அவன் வரும் பொழுது இந்த எஜமான் கேட்கிற கேள்வி, நீ வந்ததிலே எனக்கு வருத்தம் இல்லை, ஆனால் அணிந்திருக்க வேண்டிய உடை எங்கே? அந்த மக்கள் சாக்கு போக்கு சொல்லி வராமல் இருந்தார்கள். நீ சாக்கு சொல்லி வெளியே போகாமல் வந்திருக்கிறாய், ஆனால் இறைவன் தருகிற அந்த கல்யாண வஸ்திரம், ரட்சிப்பின் வஸ்திரம், மீட்பின் சாயல் இல்லாதவனாய் வந்திருக்கிறாயே என்று கேட்கிறார். ஒருவேளை ஒருவேளை அவன், ஆண்டவரே எனக்கு அந்த உடையை யாரும் கொடுக்கவில்லை, அல்லது உடையை எப்படி பெற்றுக்கொள்வது எனக்கு தெரியவில்லை, எனக்கு அதை தாரும் என்று அவன் கேட்டிருந்தால் நிச்சயமாக ஆண்டவர் பதில் செய்திருப்பார். ஆனால் இங்கே இவன் பேசாமல் இருந்தான், பேசாமல் இருந்தான். அன்புக்குரியவர்களே, ஆலயத்திலே வந்து அமர்ந்திருக்கும் பொழுது என்னை என்னை புதுப்பிக்கும்படியாக, என்னுடைய ஆன்மீக வாழ்க்கையை மேம்படுத்தும்படியாக அருளப்படுகிற வார்த்தைகளை புரிந்து கொள்கிற மனநிலை நமக்கு அவசியம். இறைவனால் மீட்கப்பட்ட ராஜரீக கூட்டமாக நீங்களும் நானும் வாழ்வதை ஆண்டவர் விரும்புகிறார். என் ஆண்டவருடைய நோக்கத்தை நிறைவேற்றாதபடிக்கு நாம் வாழும் பொழுது we are also rejected by God.
Rejected by God. இங்கே கல்யாண சாலையிலே வந்தவன் அவன் புறம்பாக்கப்பட்டான். இன்றைக்கு ஆண்டவருடைய இடம் மட்டும் வந்திருக்கிற நான் மீட்கப்படாத வாழ்வு இருக்கும் என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட வேதனையை தரும். நமக்கு நன்றாக தெரியும், பழைய ஏற்பாட்டின் பகுதியில அப்னேர் என்கிற ஒரு படை தலைவனுக்காக தாவீது புலம்பி அழுகிறான். எப்படி? அப்னேரே, மதிகேடன் மடிந்து போகிறதைப் போல செத்து போனாயே, உன் கைகள் கட்டப்படவும் இல்லை, உன் கால்கள் விலங்கிடப்படவும் இல்லை, ஆனாலும் மதிகேடனைப் போல மரித்து போனாயே, செத்து போனாயே என்று சொன்னார். ஏன்? அடைக்கலப்பட்டணம் வரைக்கும் வந்தவன் அதன் உள்ளே சென்று போனாலும் ஜீவனை மீட்டிருக்க முடியும். அதை செய்ய தவறினான். இங்கே கல்யாண சாலைக்கு வந்தவன் கல்யாண வஸ்திரத்தை தவறவிட்டான். இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளை என்று சொல்கிற நீங்களும் நானும் எப்படிப்பட்ட மனநிலையோடு இறைவனை ஆராதிக்க முற்படுகிறோம்? குறைகளை களைந்து நிறைவாக்குகிற ஆண்டவர் எனக்குகிறார். அந்த நிறைவாக்குகிற ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே என்னை புடமிடும் ஆண்டவரே, என்னை மறுரூபமாக்கும் ஆண்டவரே, அதன் வழியாய் புதிய சத்துவத்தை பகிர்ந்து உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும் என்று சொல்லுவோம் என்று சொன்னால் தேவன் மாற்றி அமைப்பார். இந்த காலை வேளையில தேவன் நம்மை மாற்றும்படியாய் ஒப்புக் கொடுப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு கல்யாண வஸ்திரம் தேவை ஆண்டவரே. அந்த குறையுள்ள மக்களாய் பரலோகத்தை நாங்கள் சென்றடையாதபடிக்கு நிறைவுள்ள மக்களாய் நீர் சிநேகிதனே என்று அழைக்கும் பொழுது அந்த உறவின் உரிமையை பெற்ற பிள்ளைகளாய் நாங்கள் உம்மோடு வாழ நீர் கிருபை பாராட்டும். தொடர்ந்து பேசும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.